எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வியாழக்கிழமை, ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இந்திரன் மற்றும் விஷ்ணு. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி பஞ்சமி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன். மேஷம் களிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி பிரீத்தி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். மருத்துவக் குறிப்பு: தினமும் அன்னாச்சிப்பழம் சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மற்றவர்களை விட அறிவாளியாக இருக்க முயற்சி செய்.